பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நம்முடைய சந்தோஷத்துக்கு காரணமானவர் கர்த்தர். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு காரணர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். கர்த்தரை தவிர மனுஷரை சார்ந்து நம்ம இந்த சந்தோஷத்தை காண முடியாது என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் விரும்புகிறார் தம்முடைய பிள்ளைகள் எந்த நேரத்திலும் சந்தோஷத்திலே நடக்க வேண்டும். மகிழ்ச்சியா இருக்கிற நேரத்துல மன அழுத்தங்கள், வியாதிகள், விரக்திகள், தோல்வி மனப்பான்மைகள், இதை எல்லாவற்றையும் சாத்தான் கொண்டு வருகிற சகல தந்திரங்களையும் நாங்கள் மேற்கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். இதைத்தான் பவுல் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள், ஏனென்றால் கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருப்பதே அந்த மகிமையின் நம்பிக்கை. அந்த உணர்விலே நாங்கள் வாழும் பொழுது நம்முடைய உள்ளான மனுஷன் அந்த சந்தோஷத்தை நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்துகிறார். இன்று உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் மகிழ்ச்சியாக்க விரும்புகிறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சி என்பது ஆவிக்குரிய ஒரு பொறுப்பு. நம்முடைய உணர்ச்சிகள் அல்ல, சூழ்நிலைகள் அல்ல, மனிதர்கள் அல்ல. கர்த்தரே நம்முடைய சந்தோஷத்தை தீர்மானிக்கிறார். தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளான எல்லா பகுதிகளிலும் அந்த வெளிச்சம், அந்த சந்தோஷம் உள்ளே நுழைகிறது. Praise the Lord. உயிரற்ற எல்லா பகுதிகளையும் கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்களை உயிர்ப்பிக்கிறார், உங்களை சந்தோஷப்படுத்துகிறார். God bless you.
பிலிப்பியர்களை பார்த்து சொல்லுகிறார், சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. கைகளை தட்டி சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதால், சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. பவுல் சொல்லுகிறார், எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஒரு பலன் உண்டு. அது கர்த்தர் தருகிற பலன். அந்த பலத்தினால் உங்களை ஜனங்களை நிரப்பும். ஹல்லேலூயா. அடியார்களை நிரப்பும், எங்களை நிரப்பும் என்று சொல்லி வேண்டி கேட்கிறோம். நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. சொல்லுங்க, நம்மை காண்கின்ற காண்கின்ற தேவன், எவ்வளவு சந்தோஷம்! நம்மை காண்கின்ற தேவன். ஆகார் வனாந்திரத்தில் இருந்த போதும் கூட கர்த்தர் ஆகாரை கண்டது மாத்திரமல்ல, அவர் கூட இருந்தார், கண்களை திறந்தார், ஊற்றுகளை காட்டினார், ஜீவனை தந்தார். ஹல்லேலூயா. நம்மளை காண்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறாரே. மா நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமா. ஆவியின் கனி சந்தோஷம் என்று சொல்லப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மளுடைய உள்ளத்திற்குள்ளாக ஒரு சந்தோஷத்தின் ஊற்றை தந்து ஆவியை உயிர்ப்பித்து சந்தோஷமா இருக்கும்படியா நீங்க ஊழியம் செய்கிற வேலையில, குடும்பத்தை நடத்துகிற வேலையில, வேலை செய்கிற வேலையில ஹல்லேலூயா சந்தோஷமாய் கைத்தட்டி பாடி, சூழ்நிலைகள் சாதகமா இருந்தாலும் சொல்லுங்க, சாதகமா இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் வேறு மாதிரி இருந்தாலும் நான் கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமா இருப்பேன். இருங்க, சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. நல்லா கைகளை தட்டி காலை வேளையில ஒரு சந்தோஷத்தின் ஆவி, ஒரு ஆனந்த தைலத்தின் அபிஷேகம் உங்கள் மேல ஊற்றப்பட்டு நல்லா ஹல்லேலூயா கைகளை தட்டி தேவனுக்குள்ளாக கிறிஸ்துக்குள்ளாக மகிழ்ச்சியாக உயர்வானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் சொல்லுங்க, சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதால், சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சந்தோஷமாயிருங்க, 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 எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. விசுவாச ஓட்டத்திலும் ஊழிய பாதையிலும் விசுவாச விசுவாசியாக இருந்தால், ஊழியக்காரர்களாக இருந்தாலும் இலும் நம்மை வழி நடத்தும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நல்லா கொஞ்சம் சிரிச்சு பாடுங்க. தேவன் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறான்னு சொன்ன உடனே ஒரு மகிழ்ச்சி. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறான்னு எண்ணின உடனே, விசுவாசிச்ச உடனே ஒரு மகிழ்ச்சி உள்ளத்தை பொங்கட்டும், உள்ளத்தை நிரப்பட்டும். வழி நடத்தும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. சொல்லுங்க, என்னை வழி நடத்தும் வழி நடத்தும் தேவன் என்னோடு இருக்கிறார், சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க.
எப்பொழுதும்
உயர்வானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதால், சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும்
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.
சந்தோஷமாயிருங்க, இருங்க. சொல்லுங்க, துன்பம் துன்பங்கள் வந்தாலும் உலகத்தான் இப்படி சொல்ல முடியுமா? முடியவே முடியாது.
நஷ்டங்கள் வந்தாலும்
எவ்வளவு பணம், எவ்வளவு அந்தஸ்து, எத்தனை கோடிகள் இருந்தாலும் யாரும் சொல்ல முடியாது.
துன்பங்கள் வந்தாலும்
கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவங்க மட்டும் தான் சொல்ல முடியும்.
நஷ்டங்கள் வந்தாலும்
துன்பங்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தா அதை நினைச்சு பார்த்து உங்களோட உள்ளம் பொங்கட்டுமே.
நஷ்டங்கள்
வந்தாலும், மீண்டும் சொல்லுங்க, துன்பங்கள் துன்பங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதா மாயிருங்க.
நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிரு.
நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க.
நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்ப
நமக்கு தேவன் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதா சந்தோஷமாயிருங்க.
ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஹல்லேலூயா. ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு எல்லாம் மகிமை.
நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிரு.
ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு எல்லாம் துதியும் ஸ்தோத்திரமும் மகிமையும்.
நமக்கு ஜெயம் கொடுக்கும்
ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. வீட்டுல உள்ளவங்களை பார்த்து சொல்லுங்க, தேவன்.
நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க.
உங்க அம்மா பார்த்து, உங்க அப்பா பார்த்து, உங்க வீட்டுல தட்டி சொல்லுங்க. பக்கத்துல உங்க கணவரை பார்த்து சொல்லுங்க.
நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க.
உம்முன்னு யாரா மூஞ்ச வச்சிருக்கிறாங்கன்னா அவங்கள குலுக்கி சொல்லுங்க, ஹலோ, சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க. வீட்டுல உள்ளவங்க பார்த்து சொல்லுங்க, சந்தோஷமாயிருங்க, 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 சந்தோஷமாயிருங்க. என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. யாரையா பார்த்து சொல்ல போல இருந்தா சொல்லுங்க, நடந்தாலும் சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க.
என்னதான்
நம்மை அழைத்த தேவன் நம்மோடு சந்தோஷமாயிருங்க.
நம்மை அழைத்த கைவிட மாட்டா, சந்தோஷமாயிருங்க.
என்னை அழைத்தவர் அவர் உண்மை உள்ளவரே.
நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டா, சந்தோஷமாயிருங்க.
இம்மட்டும் நடத்தின எபினேசர் இனிமேலும் என்னை நடத்துவார், உதவி செய்வார், விட மாட்டார்.
நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டா,
சந்தோஷமாயிருங்க.
நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார்.
மாட்டா. சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. ஒரு சந்தோஷத்தின் ஆவி, ஒரு மகிழ்ச்சியின் ஆவி, எங்களோட உள்ளத்தை பொங்க வைக்கிற ஒரு ஆவி, பரிசுத்த ஆவினோட அபிஷேகம், ஆவி சந்தோஷத்தை வெளியில கொண்டு வருகிற கனியாய் கொடுக்கிற ஒரு அபிஷேகம் ஊற்றப்படுவதாக.
சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.
ஆனந்த தைலத்தின் அபிஷேகம் ஊற்றப்படுவதாக.
சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும்.